ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க உதவும் ஒரு மிக சக்தி வாய்ந்த அருணகிரிநாதர் வழங்கிய ஒரு திருமண திருப்புகழ் பற்றிய ஒரு மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து வாரியார் அவர்கள் எங்க சென்றாலும் திருமண தடை நீக்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொன்னா பெற்றவர்களுக்கு அனைத்து பேருக்கும் இதை வந்து ஒரு சஜஷனாவே சொன்னது. ஸோ இந்த மூலமா அதிகமானவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த திருமண திருப்புகழ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம anmeegam kurippugal சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், அதாவது இது வரைக்கும் இந்த வீடியோவை ஏற்கனவே பார்த்து அதனால பயனடைஞ்சவங்களும், ஸோ ஏற்கனவே இது தெரிஞ்சு நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறவங்களும் உங்களோட பயனடைஞ்ச விவரத்தை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாரும் வந்து எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு வந்து நாகதோஷம், கலஸ்திர தோஷம், செவ்வாய் தோஷம் இப்படிங்கிற தோஷங்கள்லாம் இருக்கும். சில கட்டங்கள்லையும் சில பேருக்கு பிரச்சனைகளுக்கும் அதனால திருமண தடை ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் இந்த தோஷங்களையெல்லாம் போக்கி நிவர்த்தி பண்ணி இந்த திருமணம் நடக்க உதவக்கூடிய இந்த மந்திரம் வந்து மணமாகாத பெண்கள், மணமாகாத ஆண்கள், அதே டயத்துல அவங்களுக்கு அந்த தன்னோட குழந்தைகளுக்காக திருமண தடை நீங்கணுங்கிறதுக்காக பெற்றோர்களும் இந்த மந் மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அதே டயத்துல தகப்பனார் ஸ்தானத்துல இருக்கிறவங்களும் அந்த மணமாகாத பெண்கள், மணமாகாத ஆண்களுக்காக இந்த இதை பூஜையை பண்ணலாம். நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா அது முருகனுக்குரிய ஒரு வேண்டுதல். ஸோ முருகனை நினைச்சு நம்ம வேண்டுறதுனால செவ்வாய்க்கிழமை வந்து ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கும் போது ஒரு செவ்வாய்க்கிழமையை பார்த்து ஆரம்பிச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு ஃபோட்டோ என்ன தேவை அப்படின்னா, நமக்கு வந்து முருகன் தெய்வானை இருக்கக்கூடிய ஒரு ஒரு படம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதை படத்தை வாங்கி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றிக்கோங்க. அதாவது இது எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால காலையில் நாலரை டு அஞ்சரைக்குள்ளே இது ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கிட்டு அந்த நேரத்தில் அந்த படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லணும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சொன்னோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அந்த மந்திரத்தை வந்து என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ விரல் மாறணைந்து மலர்வாலி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மதிவாடை வந்து தளர்போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற குறைவாணர் குன்றிலுறை பேதை கொண்ட கொளதால துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியால மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து நிறு தாளிறைஞ்சி மடியாறு இடைஞ்சல் களைவோனே.
அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இந்த பதினாறு வரி கொண்ட பாடலை வந்து தினமும் ஆறு முறை வந்து நம்ம பாடணும். இந்த பதினாறு வரி கொண்ட பாடல் வரிகளுக்குரிய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாடினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த அர்த்தத்தை கொடுத்துருக்கேன். வீரனாம் மன்மதன் ஐந்து மலர் பானங்களையும் செலுத்த ஆகாயத்தில் நிலவு அதிகமான வெயில் போல காய, நிதானமான தென்றல் காற்று வந்து தீ போல வீசி பொருந்த, வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற, குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிய துன்பம் விரக மயக்கம் தீர, நீ அணிந்த கடம்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா? இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபிரான் மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே, கிளரஞ்சி மலையும் மாமரமும் வீழ்ந்து படவும் அலைக்கடல் கொந்தளித்து அஞ்சவும் அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரை களைபவனே, அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. இந்த திருமண திருப்புகழை வந்து ஆறு முறை வந்து தினமும் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நம்ம பாடுறதுனால நம்ம சகல விதமான தோஷங்களும் நீங்கி திருமண தடை நீங்கி நமக்கு திருமணம் நடக்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்ல கணவனும் நல்ல மனைவியும் நமக்கு கண்டிப்பாக அமையும். ஸோ இதை வந்து நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.